மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
எப்ப அடி ஒட்டச்சு, என்ன இந்த டிரைவர் வண்டி ஓட்டுறேன் ஓட்டுறேன்னு உருட்டி எடுக்கிறேன். மாட்டு வண்டியாவது தேவல போல இருக்கே. காலையில ஏறின வண்டியை இப்படியே சாயந்தரம் ஆக்கி விடுவேன். ஆத்தே, காலு கையெல்லாம் வீங்கி போச்சு பத்தியா, ஒரே இடத்துல அசையாம வச்சிருந்து ரத்த ஓட்டமும் இல்லாம ஒண்ணும் இல்லாம வீங்கி போச்சு. கடுக்குதே, நிக்க முடியலையே. கிழவி இங்க பாருங்க, என்ன பாப்பா, ஒரு இடத்துக்கு போகணும் வரணும்னா அப்புறம் பஸ்ல தான் ஏறி இறங்கணுமா, போயிட்டு வரணுமா? அப்புறமா நீங்களும் உங்க மேனேஜர் கார் வாங்கி விட்டீங்களோ சொகுசாப்ல அப்படியே போத்துனாப்ல வீட்டு வாசல்ல ஏறி இறங்குறதுக்கு. ஏன் இல்லாட்டி அந்த முந்தால முடிஞ்சு வச்சிருப்பீங்களே உங்க ரொக்க பணம், அதை எடுத்து மேனேஜர் கொடுத்தா அது ஒரு கார் கீர் ஏதோ டாடா டாக்ஸி கீ டாக்ஸி ஏதாவது பிடிச்சி தந்திருப்பாங்க, அப்படியே ஏத்தி கொண்டு வந்திருப்போம்ல. அப்புறம் ஏத்தே, அடி வீடு மடி, அப்புறம் நம்மளுக்கே அந்த காலையில ஓச்சி வை வருது, பெரிய மனசுக்கு இருக்காது சொல்லிட்டு போறாங்களே. எக்கா ஆளுக்கு மட்டுமா வலிக்குது, எல்லாருக்கும் வலிக்குது. நான் தான் ரெண்டு பிள்ளைல மடியில வச்ச வரைக்கும் வந்தேன், அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? அந்த பத்தியா நேட்டு குட்டி மாமியார் அவங்க எப்படி இருக்காங்க? அவங்க வயசானவங்க தானே பாவா, அவங்க ஏதாவது வயசானு சொல்றாங்களே, அங்க குத்துது இங்க குடையுது அங்க வலிக்குது இங்க இது பண்ணுதுன்னு சொல்ல, அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் போற இடத்துக்கு போய் தானே ஆகணும். அதனால தான் சொன்னேன்.
சரி சரி, அட விடுங்க. சரி, பெரிய மனுஷன் சொன்னா அவளும் கிடக்க மாட்டா. யாத்தோ தூரம் மாட்டான். சரி விடு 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 விடு, ஃபீல் பண்ணக்கூடாது. மூஞ்சி நல்லா வச்சிரி. அப்படிலாம் அப்படிலாம் ஃபீல் பண்ணக்கூடாது. வந்த இடத்துல கோயிலுக்குலாம் வந்த இடத்துல சரி ஸ்ட்ராங்கா ஒரு இஞ்சி டீ போட்டு தர்றேன், எல்லாம் சரியா போகும். அதை குடிச்சுப்புட்டு நல்லா குட்டி பிள்ளை மாதிரி குடு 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 குடுன்னு ஓடி போய் மலையில ஏறி இப்படி இறங்கணும். சரியா? சரி போலாமா? வாங்க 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 வாங்க.
மாமா மாமா, இந்த பையெல்லாம் தூக்கிட்டு தான் நடக்கணுமா? அவளும் பிள்ளைய வச்சிருக்காளுங்க, தூக்கிட்டு நடக்க முடியாதே மாமா, என்ன பண்றது?
என்ன பண்றது, தூக்கி நடக்க கொஞ்சம் தூரம் தான் செல்லமா. அப்புறம் தேங்காய் வாழைப்பழம் கடையில வச்சுப்புட்டு அப்புறம் ஜாமான் வாங்கிட்டு போயிட்டு வரும்போது எடுத்துக்கிடுவோமே. அண்ணா, அப்ப இங்க இருந்து மலை அடிவாரத்துக்கு எப்படின்னா போறது? மைனி அதை தான் சொல்றாங்க. அங்க கடையில வைக்கிறது இருக்கட்டும், இங்க இருந்து பிள்ளை குட்டியெல்லாம் தூக்கிட்டு பையன் இழுத்துக்கிட்டு நடந்து போகணுமே.
எப்படி போறதுன்னா டவுன் பஸ் கிவுன் பஸ் எதுவும் வருமா? டவுன் பஸ்ல தான் இப்ப ஏறி போகணும், இல்ல நடந்து போலாமா? மச்சான் பக்கமா தூரமா? அது வந்து அங்க தெரியுது, அந்த உச்சி கோயில் தெரியுறது தானே, அப்படி தூரம் இருக்குமா? ஆத்தாடி, ஆத்தா, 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 தங்கராசு தம்பி, ஆத்தனாலதான் நடக்க முடியாதுடா. அப்புறம் அங்க போய் மலையில ஏறணும்ல, இப்படி தூரம் நான் நடந்து வந்தேன்னா அப்புறம் அங்க போய் சிரமமா போயிருப்பா.
ஏ அத்தோ சும்மா இரு, நீ வேற. யார் உன்னை நடந்து வச்சு கூட்டிட்டு போறது? யாரும் நடக்கலாம் முடியாது. ஆட்டோல போமா, டவுன் பஸ்ல போமா, இல்ல டாக்ஸி பிடிச்சு போமா, இல்ல குதிரை வண்டியில போமா?
ஏன் நெட்டு சும்மா இருந்த, நீ வேற இத்தனை பேர் போறதுக்குள்ள காசு கீசு கூட வரும்ல. நீ வேற குதிரை வண்டிங்கிற டாக்ஸிங்கிற, பேசாம டவுன் பஸ்லயே போயிருவான், அதுதான் சாரி வரும் நம்மளுக்கு. டவுன் பஸ் பாருங்க மச்சான். அடியே அடியே, என் வீட்டுக்காரி இங்க பாருடி, இங்க பாரு. அடி என் வீட்டுக்காரி. என்னவா என்ன? அடியே என் வீட்டுக்காரி குதிரை வண்டியில போனதே இல்லடி. அடி குதிரை வண்டியில கூட்டிட்டு போடி.
அடியே அடியே அடியே, நல்லா டக்கு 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 டக்குன்னு படத்துல போறத பாத்திருக்கேன்டி. நல்லா எம்சிஆர் படத்துல எல்லாம் வரும்ல டக்கு டக்குன்னு. அடியே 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 அடியே, ராசாவின் பார்வை ராணியின் பக்கம், கையோடுதே சக்கம், உன்மால மயக்கம் உன்மாலே மயக்கம். அந்த பாட்டுல எல்லாம் வரும்படி அப்பல இருந்து வயசு குமரியில இருந்து ஆசடி. அடியே கூட்டிட்டு போடி. குதிரை வண்டியா? ஆமா, பச்சை நொட்டி இங்க 7 கழுத வயசாகி போச்சு. பார்த்தா குதிரை வண்டியில போனோமா? ஏன் கிடைக்கிற இடத்துல சிக்ஸ் அடிக்கிறது பாத்தியா, சிக்ஸ் அடிக்கிறது பாத்தியா கிளவி? அது வேணும் இது வேணும்னு அடம் பிடிக்கிறதே வேலையா போச்சு. அதெல்லாம் குதிரை வண்டியில எல்லாம் போக முடியாது. பேசாம பஸ்ல வா. ஆசைப்படுற வயசை பத்தியில.
மனரோசா, சரி விட, குதிரை வண்டியிலே போவோமே. அம்மா இப்படி சொல்றாங்கல்ல, ஆசைப்படுறாங்கல்ல பெரிய மனுஷங்க. சரி போவோம், சரின்னு சொல்லு. அண்ணே, அப்ப நீ என்ன சொல்ற? சின்னம்மாவுக்கு ஆசைப்பட்டுட்டாங்க சின்னம்மா. அப்புறம் எப்படி? சரி, நம்மளும் தான் வர்றது, வருஷம் வருஷம் வர்றோம், வந்துட்டு டவுன் பஸ் நடைனே போறோம். நம்மள்தே போய் பாப்போமே எப்படி இருக்குன்னு. சரி போமாப்ப, குதிரை வண்டியை பார்த்து ஒண்ணு கூப்பிடுறா பாப்போம்.
என் பெத்த மகராசா. அம்மா ஆசைப்பட்டவட ஒரே முடிவா போகணும்னு நின்னுட்டே பத்தியா? இவளுந்தே இருக்கிற மூஞ்சி வாங்கி போற பாக்க பாரு கிளவி. சும்மா தேவையில்லாம அந்த ஆசை இந்த ஆசைன்னு செலவையில்லாம இழுத்து விட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் தெரியுமா? வந்தமா சாமியை கும்பிட்டமா போனமான்னு இருக்கணும். டேய் தம்பி, தம்பின்னு சொல்றதா அண்ணன்னு சொல்றதா? ஏய் அண்ணே, அண்ணே, குதிரைக்காரண்ணே, அண்ணே, குதிரை வருமா?
வாரம் வாரம் வந்தா கூட்டிட்டு போ.
தம்பி, குதிரை வந்தா அப்புறம் வண்டியை யாரு ஓட்டுறது? அடே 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 தம்பி, அரை தூக்கத்திலே இருந்து பேசுறேன் பத்தியில. டேய் எந்திரா, டேய் டேய் அட எந்திரடா.
அஜய், நீங்க வந்ததை நான் பார்க்க கூட இல்லையே. பழனி அடிவாரத்துக்கு தானே போகணும். வாங்க வாங்க, ஏறுங்க ஏறுங்க. 350 ரூபா தான். ஏறுங்க ஏறுங்க.
என்னது 350 ரூபாயா? ரேட் ரொம்ப கூட இருக்குதே. சரி, பச்சை பிள்ளை கணக்கா என் வீட்டு கிழவி வேற பாவம் ஆசைப்பட்டு போச்சு. சரி அத்தே, இங்க பாருங்க, உங்களுக்காகவே எல்லாம் உங்களுக்காக. அத்தே ஆசைப்பட்டு கூட்டிட்டு போறேன். சரி தம்பி, டேய் தம்பியோ, எல்லாரையும் ஒட்டுமொத்தமா அள்ளி போட்டு உள்ள கொண்டு போய் விட்டுறியா 350 ரூபாய்க்கு?
யாரை ஏமாத்த பாக்குறீங்க? நீங்க 10 பேர்கிட்ட இருக்கீங்க. ஒரு வண்டியில ஏத்திட்டு போனா போலீஸ்காரர் என்னைய புரடியிலே அடிப்பாரு. ரெண்டு வண்டியில வாங்க.
என்ன ஆளு பல்கா இருக்கிற பெரிய மனுஷன் மாதிரி பேச்சு என்ன? பால் குடிக்கிற பையன் மாதிரி பேசுறேன். அவன் எப்படி பேசுனா வண்டியை ஒழுங்கா ஓட்டிட்டு போய் சேர்த்தனம்லே, சேர்த்தா சரித்தேன். 350 ரூபா ரெண்டு தடவை போனீங்கன்னா 700 ரூபாடா. அதுல எனக்கு கட்டுப்படி ஆகாது. சரி வாங்க காக்கா கிளம்பி வாங்க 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 வாங்க. இப்படி காசுலாம் கொடுத்து போக முடியாது அத்தா. இருமடி, இவன் எடுத்த கவத்தம் தான் பேசுவா. தம்பி, ஏ தம்பியா, சரி ரெண்டு டிப்பா அடிச்சு விடு, 500 ரூபா போட்டுக்க. வேற நீ சும்மா தானே பாரு, ஒண்ணும் இல்லாம தூங்கிக்கிட்டே இருக்கேன். வரவங்களாம் டவுன் பஸ்ஸையும் ஆட்டோவையும் பிடிச்சி போய்ப்படுறாங்கல்ல, 500 ரூபாய்க்கு போய் விட்டு புரியா? ஒத்துக்க மாட்டேங்கிறானே, நான் என்ன செய்வேன்? இவன் ஆசையில மண்ணள்ளி போட்டுறான் போலயே. என் வீட்டுக்காரிய ஒத்துக்க வச்சு கூட்டிட்டு வந்தா இந்த படுவாய் பையன் இப்படி இடம் பிடிக்கிறானே. அட அட குடிச்சட்டி, உனக்கு வேணாம் எங்களுக்கு வேணாம்.
வேண்டாமா? சரி.
அட அட அட, தூக்கிட்டானே தூக்கிட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? அட தூங்காதடா, அட தூங்காதடா, எந்திரிடா. அட, சரிடா, வாடா தாரம்டா, வாடா எந்திரிடா, ஓட்டுடா.
ஐயய்யய்யய்யய்யே மனரோசா எக்கா இங்கேயே நின்று எப்படி நேரம் பேசிக்கிட்டு இருப்பிய? அவன் தான் விழுந்தடிச்சு விழுந்தடிச்சு கவுந்து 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 தூங்குறானே. சரி வேற வண்டியாவது பார்க்க முடியாதுன்னு இல்லாட்டி தூங்குறவனே என்னமோ எழுப்பி எழுப்பி உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கிய.
அடி அடி என்னடி சொல்றத? மொட்டை போடணும்னு வேண்டிக்கிட்டியா? அடி மொட்டை வர்றதா இருந்தா வளர்ற பிள்ளைங்க நீங்க போட்டுக்கிற முடியாதானடி? வளர்ந்துற முடி சீக்கிரம். அடி மொட்டை போடுறதா நீ போடு, உன் பிள்ளைகளுக்கு போட்டு வரேன்னு வேண்டிக்க. எல்லா வேண்டுதலையும் என் தலையிலே வச்சு கட்டி பிடியடி. ஐயோ கிளவி ஒத்துக்கிறாதோ? நல்ல வாழ்ந்த மனுஷன், நாங்க வளர்ற பிள்ளை இருக்கட்டும், நீங்க தான் போடணும். குடும்ப தலைவி, குடும்பத்துக்கு மூத்தவங்க, நீங்க போட்டதான் சரி வரும். பிள்ளைகளுக்கு போடுவோம் போடுவோம், மெதுவா போடுவோம். பெண்ண அவசரம், 6 மாசமா தான் ஆகணும்ல, தலையெல்லாம் நிக்கணும், தலை கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும்ல. எத்தை அப்புறம் போடுவோம். முதல்ல குலதெய்வத்துக்கு போடணும், அப்புறம் அடுத்த வருஷம் வரும்போது போட்டுக்கிருவோம். இப்ப நீங்க போடுங்க. நேற்று என்ன வச்சு விட்டோம்ல, ஏன் ஏன் அழுக வர்றது மாதிரி வந்து வந்து தொண்டைக்குள்ளே கவுதே. அழுகலாம் கூடாது, அழுதுறக்கூடாது, கோயில் வாசல்ல நின்றுபிட்டு அப்புறம் சாமி குத்துக்கு தான் ஆயிர போகுது. போய் உட்காருங்க கிழவி, போய் உட்காருங்க, போங்க அத்தை.
ஏமா அங்கிட்டு போய் மொட்டை போடுறதா இல்லைன்னு முடிவு எடுத்துட்டு அப்புறம் வாங்கம்மா. கூட்டத்தை பாருங்க, பின்னாடி எவ்வளவு பேர் காத்து கிடக்காங்கன்னு. தள்ளி போங்கம்மா அங்கிட்டு.
அண்ணா, இருங்க, நீங்க வேற கத்தாதீங்க. வந்துட்டாங்கண்ணே வந்துட்டாங்கண்ணே. கிழவி சொல்லிக்கிட்டு இருக்குல்ல, போ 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 கிழவி, போ கிழவி. ஐயோ இது என்னடி இப்படி வம்படியா கிளம்ப பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? கிழவி சொல்லிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் போ கிழவி, நேட்டு வந்து பிடிச்சி சாமிக்கு உட்கார விடி. வா. அப்ப இங்க பாரு, வம்படியெல்லாம் முருகருக்கு மொழி எடுத்தா அப்புறம் முருகர் அப்புறம் சாமி குத்தமாயி போயிடும். மனசார எடுக்கணும், நம்ம குடும்பத்துக்கு தானே. அப்படியே சிரிச்சுக்கிட்டு போய் உட்காருங்க பாப்போம். போங்க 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 அத்தே. அல்வா விற்குதுல, சாமி கும்பிட்டு வந்தா உங்களுக்கு ஒரு கிலோ அல்வாவா வாங்கி தந்து போறேன். வீட்டுல வச்சு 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 தீங்களா. போங்க போய் உட்காருங்க போங்க. சரி இனிமே சொன்னாவா கேட்க போற? சாமிக்குன்னு சொல்ற. எடுத்து விட்டுருமா பேரை எழுக்கு தானே, நம்ம பேரை பேத்தி எழுக்கு தானே. அப்படித்தான் அப்படித்தான் சமத்து பிள்ளை, சமத்து மாமியார் தான் மாமியார், என் சமத்து மாமியார். செத்த வளர்ந்தேன் அப்படி கண்ணை மூடி கண்ணை திறந்து உட்காந்து நீராங்க. சரி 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 எடுத்து போட்டு போயிருவாரு. காணிக்கை போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படித்தேன் அப்படித்தேன். உட்காருங்க பாப்பா. அடி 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 இப்படி அடி நான் உட்காந்துக்கிறபடி நீ விட்டுடி வச்சு அமுக்காம. ஏடி அவர் பக்கத்துல வச்சு வச்சு இப்படி கொண்டு போற பயமா இருக்குதே. தம்பி முடி எடுக்கிற தம்பி தானே, ஆள் என்னம்மா வேட்டு குத்து பண்ற ஆள் மாதிரில இருக்காப்புல. கைத்த கத்திய வச்சுக்கிட்டு. தம்பி பார்த்து எடுப்பா, மெதுவா எடுப்பா.
ஏமா கையை இப்படி ஆடிக்கிட்டு இருந்தா என்ன பண்றது? ஒழுங்கா கையை பின்னாடி கட்டி வை, இல்லாட்டி கையை முதல்ல கீறி விட்டுரும் பாத்துக்க. பின்னாடி கட்டுமா கையை.
அதானே கையை அந்த டான்ஸ் ஆடுறது கையும் காலம். அண்ணா அண்ணா இருங்கண்ணே, கையை கையை நான் இருக்கா கிட்ட நடக்கட்டின்னு புடிச்சுக்கிறேன். கிளம்பி கையை கொடுங்கிட்டு. நீங்க என்ன நீங்க எடுங்கண்ணே. எடுங்கண்ணே. Right right.
ஏம்மா தலைக்கெல்லாம் என்னென்ன வைக்கிறியா இல்லையா? ரெண்டு பிளேடு போட்டுவிட்டு ரெண்டாவது பிளேடு மொட்டை மொட்டையா போகுது.
ஏங்கடா நீங்க வேற, தலைக்கு என்ன வைக்கிறதா? தலைக்கு முதல்ல குளிக்கிறதே கிடையாது, அப்புறம் எங்கிட்ட என்ன வைக்கிறது? தலையில குளிச்சு குளிச்சு இருந்தா இதுல வேற முடிய வெட்ட மாட்டாங்களாம். வெட்டி போட்டு நல்லா ஃப்ரீயா இருக்கிறதுக்கு மொட்டை அடிச்சு போட்டு குளிக்கணுமே. எடுங்கண்ணே, நீங்க எடுங்கண்ணே. சூப்பர். சந்தனத்தை பூசுறவடல என்ன அம்சமா இருக்குது. அந்த பழனி ஆண்டவரே பார்த்த மாதிரி இருக்குல்லடி நட்டு. ஆமா, முடி என்னமோ பச்சை மிட்டாய் தனியா வெள்ளை தனியா அப்படியே பால் பொங்குற மாதிரியே வச்சுக்கிட்டு இருக்க நல்லா இருக்குது. இப்ப எப்படி 10 வயசுல 20 வயசு குறைஞ்சது மாதிரி எப்படி இருக்குது என் மாமியாரு. வீட்டை போய் சுத்தி போடணும். அம்பிட்டு அழகா இருக்குது. என்ன அப்படி சொல்றவ? அவன் வழுக்க விழுகுது சொட்டை விழுகுதுன்னு சொல்லிவிட்டு மண்டையில முடிய நட்டுக்கிட்டு திரியிற வயசு குறவா இருக்கும்னு. நீ என்னமோ முடி எடுத்ததுக்கு அப்புறம் 20 வயசு குறைஞ்சிருச்சுன்னு ஏக்கிறதானே? ஏக்காத முடி எனக்கு தெரிய முடியும். எங்க அப்பா ஆத்தா எனக்கு காதெல்லாம் குத்திட்டாங்க. ஐஸ் பண்ற பத்தியெல்லாம் ஐஸ். சரி சரி, எல்லாம் 2 மாசத்துல வளர்ந்துரும். வாங்க வாங்க. அப்ப அதுக்கு ஒரு 50,000 கொடுத்து மண்டையில முடி நட்டு விடுவோமா? வளர்ந்துரு கிளம்பி எந்திரி, சாமிக்கு தானே, பீல்லாம் பண்ணக்கூடாது. ஆமா, எந்திரி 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 எந்திரி. நான் தான் சாமிக்குன்னு சரி மனசார எடுத்து விட்டல, அப்புறம் என்ன உனக்கு? சும்மா கோல் படுத்து போயிட்டு வேணுக்கு வேணுக்கு பேசுற. ஏன்னா எனக்கு தெரியும் முடி, நீ தள்ள முடி, கையெடு முதல்ல.
சரி வாங்க, மாமியார் மருமகளுக்கு எங்கே போனாலும் உரையாடல் வாக்குவாதம் தான். எந்திரிங்க வாங்க.
கிழவி நேரம் ஆகுதுல, கூட்டம் அதிகமாகி போயிருது. அப்புறம் போனோம்னா வெயிலோட மேல ஏறி இப்படி இறங்கிடலாம்ல சாமியை பார்த்துப்புட்டு. அப்புறம் வெயில் வந்துச்சா ஏற முடியாது, இறங்க முடியாது, அப்புறம் மயக்க ஏக்க வரோம். எந்திரி வா. கால் வலிக்குதே, கால் வலிக்குது. ஏதோ ஒரு அடி எடுத்து வைக்க முடியலையே.
சின்னம்மா என்ன பண்றது? மெதுவா மெதுவா ஒரு 10 10 படியா ஏறி ஏறி கொஞ்சம் உட்காந்து உட்காந்து வாங்கல. வாங்க, நான் வேணா கையை பிடிச்சிக்கிறேன், மெதுவா என்னை பிடிச்சிட்டு வாங்க.
என்ன அப்புறம் வீட்டுல மட்டும் ஓட்டமா எதுவும் திருட்டு வேலை பண்ணிட்டு ஓட்டமா ஓட தெரியுது. இப்ப கோயில்ல வந்துட்டு என்னமோ நாலு பேர் வாங்க வாங்க கூப்பிடுற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். கிழவே எந்த எல்லாம் சரியா போவோம். சாமியை மனசுல நினைச்சுக்கிட்டு ஏறு கிழவே. அந்த மச்சான் சொல்ற மாதிரி 10 10 படியா ஏறி ஏறி உட்காரலாமா? முடியாது முடியாது. அட வா வெள்ளத்தாயி, நல்லாதான் வெயில் ஈழும்லாம் இல்ல, நல்லா தானே இருக்கு. வா மெதுவா மெதுவா போவோம் வா. ஆடி மட்டச்சி, உன்னால முடிஞ்சா ஏறிப்போ, என்னைய கூப்பிடாத. கோயிலுக்கு வர வரன்னு கிளம்பிட்டு கூப்பிடாதயா. அப்புறம் வந்த இடத்துல அப்புறம் திட்டு வாங்கக்கூடாது, பேச்சு வாங்கக்கூடாது. எந்திரிக்கிறீங்களா இல்லையா இப்ப? ஏன் வெள்ளத்தாயி, அன்னைக்கெல்லாம் கேட்டியா அந்த ஊர் பட்ட அந்த உச்சி தலை மேலலாம் ஏறுற, என்னால ஏற முடியலன்னு சொல்ல முதல்ல. இப்ப நல்லா இந்த படி நல்லா தானே இருக்கு, வாங்க மெதுவா ஏறுவான். முடியலடி, என்னால முடியலடி, கால் வலிக்குதுடி.
அண்ணே, மைனிலாம் மேல போயிட்டாங்க போலயே, நீங்க போங்கண்ணே. நான் அம்மாவை மெதுவா இருந்து கூட்டிட்டு வரேன், மெதுவா கை தாங்களா கூட்டிட்டு வரேன், போங்கண்ணே. அட இருடா தம்பி, அப்புறம் உங்களை விட்டுட்டு ஆளுக்கு ஒரு ஆள் பீச்சு பண்ணி போனா நல்லா இருக்கும். சேர்ந்து ஒரு வாரத்துல போனோம்னா ஒன்னமா ஒன்னு வாரத்துல போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம்ல. என்ன சின்னம்மா வேற இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்களே.
நெட்டு இங்க பத்தி அடியை விட்டு கிளவி பண்றத அடம் பிடிக்குது. அது பார்த்தா வேற எதுக்கும் அடி விடுற மாதிரி இருக்குது, அதனால நடக்க முடியாமலாம் இல்ல, அதான் நல்லா நடக்கும். ஸ்ட்ராங்கான கிழவிக்கு என்ன இந்த படியில ஏற முடியலையாமோ? அந்த பத்தியா அவன் மாமியார் சொல்ற மாதிரி உச்சி கரை வரைக்கும் ஊர்ல இருக்கும்போது ஏறி எல்லாம் இறங்கும், என்ன பச்சை பிள்ளை மாதிரி நினைச்சுக்கிட்டு இப்ப இப்படி அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கு பாரு. இது ஏதோ பாரு காரணம் தேடுது பாரு.
ஐயோ, இந்த டோராம டாத்தாவுக்கு ஏதாவது பிடிவாதம் பிடிச்சி அடம் பிடிக்கிறதே வேலையா போச்சு எங்க போனாலும். யாத்தோம் ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க பாரு, உன்னை பத்தி எங்க எல்லாருக்கும் தெரியும், அதெல்லாம் உன்னால ஏற முடியும். எதுவும் திங்க இங்க வாங்கி தரவா? உப்பு கடலை குறைச்சிக்கிட்டே அப்படியே ஏறி வரியா?
உப்பு கடலையா? திட்டுவாளே திட்டுவாளே. அதானே. இல்ல இல்ல இல்ல, உப்பு கடலை தின்னா கால் வலி சரியா போயிருமா? அதெல்லாம் எனக்கு வேணாம், என்னால ஏற முடியலையே. அடியே என் வீட்டுக்காரி, இங்க பாத்தியா, நீ சொன்னோம்னா நீ நேத்து எல்லாத்துக்கும் மொட்டை எல்லாம் போட்டு விட்டல. அப்ப வந்து எனக்கு வந்து சோசா போய் சாமியை பார்த்து கும்பிட்டு வர மாதிரி எனக்கு கால் நடக்க முடியல. ஆனா சாமியவும் பார்க்கணும், மனசார பார்க்கணும். எனக்கு இந்த கார் கீறு சொல்றாங்களே, கயிறு கயிறு கட்டி போய் இழுத்துட்டு போய் விடு மாமல்ல, அதுல போகணும். அதுதான் குதிரை வண்டி கேட்டு ஓ சரின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து விட்டு எனக்கு அந்த கார்லயும் போகணும். பத்தியாடி நெட்டு, அந்த ஆசை எப்பெல்லாம் தீர்த்துக்கிறது, கால் நடக்க முடியாமலாம் இல்லடி. குதிரை வண்டியில போகணும்னு சொல்லி போய் அடம் பிடிச்சு வந்துச்சு பத்தியா. இப்ப பத்தியா கயிறுல இழுத்துட்டு போய் மேல விடணும் மாம்பள. என்ன கவி, அங்க கயிறு கீறலாம் அதெல்லாம் இருக்கா என்னன்னு தெரியல. எந்திரிச்சு நட, மெதுவா மெதுவா நடவா. அதெல்லாம் இருக்குது இருக்குது, நான் தான் பார்த்து விடல. அதெல்லாம் நான் பார்த்தேன். ரோப்பு காரு ரோப்பு காருலாம் சொல்லி கூப்பிட்டு போறாங்க. அதெல்லாம் நான் அதுல போய் ஆகணும். ஒரு அடி என்னால எடுத்து வைக்க முடியாது, முடியாது, முடியவே முடியாது. பத்தியானிட்டு வீட்டுல இருந்து வர்ற வரைக்கும் கோயிலுக்கு போனா மலை ஏறணும்னு சொல்லி பேசிட்டு வந்தது. இங்க ரோப்பு கார் போறத பார்த்து ஆசைப்பட்டுருச்சியோ. நல்லா எப்படி எப்படி போகுதுன்னு பாத்துக்கிட்டே இருந்திருக்குடி. இந்த பாத்தம் சொல்லுது பத்தியா? பத்தியா அதோட ஆசை எப்படி எல்லாம் அடம் பிடிக்குதுன்னு. அடியே முட்டச்சி, நீ வாரியா ரோப்பு கார்ல? வா, நல்லபடியா ஆகாசத்துல அந்தரத்துல பறந்து போய் விட்டுருமா. நம்மள இப்ப எப்படி இதான் இருக்குது என்னன்னு பார்க்க வேணாம். நீனும் போ, ஆக்கிட்ட போடு, கால் வலிக்கணும். கிழவி அங்க என்ன குசு குசு? இப்ப காலையிலே நல்லதானே தெம்பா இருக்குது. அடுத்த வருஷம் அப்புறம் வரும்போது ரோப்பு கார்ல தானே, அப்புறம் சாமியை பார்க்க வரும்போது அடுத்த வருஷம் போய்க்கிருவோம். இப்ப நல்லா தானே இருக்க, மெதுவா நடந்து போயிடலாம் கிழவி. இந்த கொஞ்சம் தூரம் போயிடலாம், உட்காந்து உட்காந்து மெதுவா போவோம். நானும் உட்காந்து உட்காந்து கூட்டிட்டு போறேன். வா கிழவி, அடம் பிடிக்காத கிழவி. அந்த ரோப்பு காரெல்லாம் காசு கூட. அடே முடியாது முடியாது அப்ப சொல்லிக்கிட்டு இருக்க, திரும்ப திரும்ப கத்த விடுறா பத்தியா? அதெல்லாம் ரேட்டு போய் கேட்டுட்டு வா, டிக்கெட் எடுத்துட்டு வா. நான் போய் ஆவணம் ரோப்பு கார்ல போய் தான் நான் சாமியை பார்ப்பேன். நீ சொன்னதை நான் கேட்டேன், நான் சொன்னதை நீ கேட்கணும். அப்படித்தே. இங்க வர கிழவி, ரோப்பு கார்ல காசு கூட 4000 5000 எப்படினே தெரியல. நெட்டு சரி, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. நெட்டு புடிடி, என் வீட்டு கிழவிய புடிடி. அந்த பாரு, சேலை முந்தானையில முடிஞ்சு வச்சிருக்கு பாரு காசு. அந்த புடிச்சு அவுத்து விடு. ரோப்பு கார் தானே, அதுக்கு காசுல டிக்கெட் எடுத்து அதை அனுப்பி ஏத்தி விடுவோம். வா. யாரோட காசா? அதெல்லாம் உங்கள்ட்ட காசுல போட்டு ஏத்திட்டு போங்க. யாரோட காசெல்லாம் இல்ல இல்ல. இங்க பாரு கிழவி, எத்த செலவுக்கு சாமி கும்பிடுறதுக்கு செலவுக்கு தான் காசு எடுத்துட்டு வந்தேன். புரிஞ்சுக்க கிழவி, அட பிடிக்க கூடாது இப்படிலாம். அப்புறம் இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டேன். வாடி கேட்டு என்ன நீ பாத்துக்கிட்டே இருக்க? சரி, இப்படி முதல்ல காசு வச்சிருக்கே, அதெல்லாம் நல்லா அந்த சுருக்கு பையில தான் இருக்கு. புடிச்சு அவுத்துட்டு விடுறி. ரோப்பு கார் போ, மீத காசு நம்ம செலவு பண்ணிட்டு நல்லா டாப் டுப்புன்னு செலவு பண்ணிட்டு போவோம். புடிடி, ஆள புடிடி.
ஆத்தோ இங்க பாரு, நீ எத்தனை வருஷமா சேர்த்து வச்சு எல்லாத்தையும் ஒண்ணுமில்லாம புடுங்கிட்டு விட்டுருவேன் பாத்து.
ஐயா முருகனே, காலார நடந்து போய் பார்த்தாவே நல்லது. அதுதான் முழு அருளும் கிடைக்கும் நம்மளுக்கு. அதெல்லாம் சரியா போச்சு பத்தியில, அதிசயமா கால் வலி பறந்து பச்சடி பட்டுச்சு. நடப்பமா? அப்ப நடப்பமா? நீங்க மெதுவா வாங்க, உங்க இதுக்கெல்லாம் நம்மளால நடக்க முடியாது. நான் எடுபட்டு வேக வேகமா ஓடிடுவேன். என்னை ஐயா அப்படி கூப்பிட்டுருவாரு. நீங்க கால் சத்தம்ல மெதுவா நடந்து வாங்க, நான் போறேன், முன்னாடி போறேன்.
எம்மா உலகமகா நடிப்புமா உன் மாமியார் யாத்தே. அட்ரா சக்க அட்ரா சக்க. இப்படி மருமக இல்லாட்டியே இந்த ஆத்தா செட்டு ஆகாது. கொண்டு டோரா மண்டை ஆத்தா டோரா மண்டைக்கு மண்டை போச்சோம் முடியும் போச்சே டோரா மண்டை டோரா மண்டைன்னு சொல்லி.
பத்தியில பாத்தியா என் வீட்டு கிளவிய? அது என்ன நினைக்கும் என்ன பேச வரும், அது உள் உணர்வு அத்தனை எனக்கு தெரியும். எனக்கு தெரியும். பத்தியா, நம்ம நடக்க முடியாத அவங்க எடுபட்டு ஓட போறாங்களாம். அப்படியாவது எங்காவது போய் ஓடி போய் சேர்ந்து சாமிகிட்ட போயிடட்டும். போட்டும், இல்லாட்டி திரும்ப அடம் பிடிச்சிச்சுன்னா அது வேற.
ஐயோ சூப்பரா இருக்குக்கா பழனி, எவ்வளவு கூட்டம் அக்கா. கீழ இருந்து மேல பார்க்கும் போது ரொம்ப குட்டி கோயிலா இருக்குது. இங்க வந்து பார்த்தோம்னா எவ்வளவு பெருசா இருக்குது அக்கா. படியில ஏறும் போது கீழே குனிஞ்சு பார்த்தா வீடுல இருக்க சோப்பு டப்பா தண்ணி திரு திரியா தெரியுது. நான் கூட நினைச்சேன் நம்ம ஊர் குன்றக்குடி மாதிரி தான் இருக்கும்னு நினைச்சேன். அதை விட எவ்வளவு படிக்கட்டு, எவ்வளவு பெரிய கூட்டம், எவ்வளவு பெரிய கோயிலா இருக்குக்கா.
ஆமாடி மீனா, அப்படித்தான் இருக்கும். சின்ன பிள்ளைல வந்திருக்கமே, அப்பா அம்மா கூட எல்லாருமே வந்திருக்கோம். நான் கூட படியில ஏறும்போது ஏக்கா குனிஞ்சு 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 கொண்டு வீட்டுல கீழே தெரியுற வீடுகளே பார்த்து பார்த்துட்டு வருவோம்க்கோ. என்ன வீடு துருண்டா இருக்கே துருண்டா இருக்கேன்னு. அம்மா மடி, ஆமா அப்படித்தான் இருக்கு. சரி, தரிசனம்லாம் நல்லா பண்ணி எல்லாம் சாமியை நல்லா பாத்தி இல்ல எல்லாரும் நல்லா தான் ஒவ்வொருத்தெல்லாம் பொறுமையாக தான் விட்டாங்க. சாமி கிட்ட போகும்போது என்ன சந்தன குங்குமம் வைக்காம இருக்கீங்க? பிள்ளைகளுக்குலாம் நல்லா பட்டையை அடிச்சு பட்டையை போட்டு விடுங்க. பழனிக்கு வந்தோம்னு தெரியணும்ல. அப்புறம் சந்தனம் குங்குமம் எல்லாம் அந்த கையில இருக்குது, எடுத்துக்கோங்க. மட்டும் எடுத்து நெத்தியில வச்சுக்கிறீங்க. பத்தியா பிள்ளைகள் கூட நெத்தியில வைக்காம வச்சுக்கிட்டு நிப்பா. வாடி நெட்டு வந்து எடுத்து வை, உன்னையும் தனியா கூப்பிடணும் மக்கு. இந்த அப்படி
ஆசோங் ஆசோங்.
என்னடி பண்ற?
ஐயோ அக்கா பாருக்கா, நெட்டவள்ளி அக்கா பண்ணத. ஐயோ குட்டி பாப்பாவுக்கும் குட்டி பையனுக்கும் பாரு, எவ்வளவு பெருசா பட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சு விட்டாங்க.
நெட்டு தலையில விழுகும் அப்புறம் கொட்டு. ஏன் பிள்ளைல அப்படியே மெல்லித மெதுவா லேசா வச்சு விடுறதுக்கு சாத்திரப்புக்கு இப்படியே அடிச்சு விடுவேன்? சளி எலி பிடிக்கும்ல சந்திரன் போட்டா, ஒண்ணும் தெரியாது அவளுக்கு.
போசி விடுமா, சும்மா இருட்டி நீ வேற. அதெல்லாம் முருகர் பார்த்து போற, சளியும் பிடிக்காது ஒண்ணும் பிடிக்காது. அதெல்லாம் அடிக்கிற விழுக்கு எல்லாம் அதெல்லாம் ஈக்குவல் ஆகி போயிடும். முருகா முருகா ஓமை முருகா, ஒன்ன போல ரெண்டு பொண்ண நாங்க கேக்குறோம். முருகா முருகா ஓமை முருகா, ஒரு சிங்கிள் பொண்ண ஓகே பண்ண.
அடி முருகர் பாட்டு பாடுறா கந்த சஷ்டி கவசம் இருக்குது. எம்பிட்டு பாட்டுகளா சினிமா பாட்டுலயே வந்திருக்குது. என்ன கரெக்ட் பண்ணணும் கரெக்ட் பண்ணணும்னு பாடுறேன். ஆடி சரி அனரசா அவன் கிடந்துட்டு போறான், அவன் என்னமோ கத்திட்டு போறான். ஆமா புள்ளை குட்டி எல்லாம் வச்சுக்கிட்டு எப்படி சாமான் சட்டெல்லாம் வாங்குறது? ஆமாக்கா கீழே போயிருவோம், அடிவாரத்துக்கு முதல்ல போயிருவோம். போயிட்டு உட்கார இருக்கிற இடம் இல்லாம இருக்குது. அப்படியே பிள்ளையில கொடுத்துப்புட்டு என்ன எப்படி கிளவி கையில கொடுத்துப்புட்டு பேக் எல்லாம் பாத்துக்க சொல்லி போடுவோம். பையில பார்த்து காவை கத்துட்டு உட்காந்துக்கிட்டு நம்ம போய் வாங்கிட்டு வருவோம்.
அப்புறம் கிளவிஸ், ஐயோ நல்ல முள்ள இருந்தா மாமியா சிரிக்கி, இல்லாட்டி முறைக்குமே. மாமியாஸ் என்ன அப்படியே ஒரே இடத்துல உட்காந்துட்டியே உட்கார சொன்னா? வாங்க போவோம், நடைய கட்டுங்க, இறங்குங்க. முருகான்னு மனசுல இறங்கிட்டு ஓடுங்க, குடு குடுன்னு ஓடுங்க ஓடுங்க, இறங்குங்க. ஏறும் போது கொஞ்சம் கஷ்டம், இறங்கும்போது கட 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 கடன்னு இறங்கிடலாம், ஓடுங்க.